2024 முடிஞ்ச வாக்காளர் பட்டியல் மாநிலம் முழுவதுமே ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அதோடு ஒரு சில முக்கியமான விவரங்கள் இந்த ப்ரெஸ் மீட்டில் இன்றைக்கி சொல்ல போகிறோம். ஸோ 1/1/2024 reference date எடுத்துகிட்டு இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நம்ம பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு டிராஃப்ட் பப்ளிகேஷன், டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த நாள்லேருந்து from 27/10/2023 to 9/12/2023, கிட்டத்தட்ட little more than one month, almost 1.5 மந்த்ல நாங்கள் வாக்காளர்கிட்டலேருந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் சொல்லுவாங்க, ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8, புதுசாக பேர் சேர்க்குறதுக்கு, பேர் நீக்கிறதுக்கு, அட்ரஸில் ஏதாவது மாற்றங்கள் எல்லாம் பண்ணணும், வேறு ஏதாவது மாற்றங்கள் எல்லாம் பண்ணணும், அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் ஃபார்ம் 6, 7, 8 மூலமாக அப்ளிகேஷன் நம்ம வாங்கியிருந்தோம். அதுபடி பேர் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்த இது அப்ளிகேஷனில் 13.61 lakhs புதுசாக நாங்கள் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி 6.02 lakhs பேர் நாங்கள் டிலீட் பண்ணியிருக்கிறோம். இந்த டிலீட் பண்ணுறதுக்கு காரணம் ஷிஃப்டிங், அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அது ஒரு 3.71 lakhs. Death cases 1.33 lakhs, duplicate entries கிட்டத்தட்ட 97,000, இதெல்லாம் டிலீஷன் பண்ணியிருக்கிறோம். அது தவிர கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ், அட்ரஸில் வேறு ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணணுன்னாக்கா ஃபோட்டோ நம்ம சரியாக இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் அதுக்கு ஃபார்ம் 8 கொடுத்துருப்பாங்க. அந்த அடிப்படையில் 3.23 lakhs correction வாக்காளர் பட்டியலில் நம்ம கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இதில் புதுசாக சேர்த்திருக்கிற இந்த வாக்காளர்களுக்கு அப்புறம் நம்ம கரெக்ஷன் பண்ண அந்த வாக்காளர்களோட அட்ரஸ்க்கு Election Commission of India உத்தரவின்படி election photo identity card EPIC speed post மூலமாக அல்லது ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலமாக நாங்கள் பிரிண்ட் பண்ணி அத்தனை பேருக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம்.
ஸோ நாளே யார் யார் நம்ம இப்போ ஃபார்ம் 6, 8 இதெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க அவங்களோட பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா அதை செக் பண்ணலாம். அதுக்கு நம்ம நான் அடுத்தடுத்து நான் சொல்ல போகிறேன் என்ன ப்ரொசீஜர் அதுக்கு இருக்கிறது. ஸோ இப்போ ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் படி நம்ம ஸ்டேட்டில் இன்னைக்கு நாளில் இந்திய நாளில் 6,18,90,348, 6 கோடி 18 லட்ச, 6.18 lakh crores. அவ்வளோ நம்ம இப்போது இன்னைக்கு இருக்கிற டேட்டில் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. 6 கோடியே 18 லட்சம் 90,348, 661890348.
348, okay.
அதில் மேல் வாக்காளர்கள் ஆண்கள் 3.03 crore. So exact number சொன்னால் 30396330. பெண் வாக்காளர்கள் ஃபீமேல் 3.14 crore. So 31485724, 31485724, 724. Third gender 8294, 8294. இந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பார்க்கும்போது சோழிங்கநல்லூர் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற இந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எலக்டர்ஸ் இருக்கிறாங்க. 6,60,419, 660419 சோழிங்கநல்லூர் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில். யா, அடுத்த நெக்ஸ்ட் ஹையஸ்ட் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற கவுண்டம்பாளையம் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, அதில் 4.62 lakhs electors, 462612
அதிகம்.
அதிகம். ஸோ செகண்ட் ஹையஸ்ட் இது. அதே மாதிரி நம்ம லோயஸ்ட் நம்பர் ஆஃப் எலக்டர்ஸ் எந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் லோயஸ்ட் நம்பர் எலக்டர் வாக்காளர் இருக்கிறானாக்க கீழ்வெல்லூர் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட். அதில் 172140, 1,72,140 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. செகண்ட் லோயஸ்ட் பார்க்கும்போது சென்னை மாவட்டத்தில் இருக்கிற ஹார்பர் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, 1.72 lakhs, 1,72,624, 172624. இந்த வாட்டி நம்ம வாக்காளர் பட்டியலில் 3480 ஓவர்சீஸ் எலெக்டர்ஸ், வெளிநாட்டில் இருக்கிற எலெக்டர்ஸ் 3480. அதில் இந்த ஸ்பெஷல் சம்மர் ரிவிஷன் பீரியட்ல 71 வாக்காளர்கள் அவங்களோட பேரெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஊனமற்றவர்கள் அவங்களோட எண்ணிக்கை பார்க்கும்போது இருக்கிற வாக்காளர் பட்டியலில் 4,32,805, 432805, 432805. இதுக்கு மேலே கூட பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் இருக்கலாம். பட் யார் யார் நமக்கு அந்த இல்லை வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் டிக் பண்ணி வச்சுறீங்க, நமக்கு நாங்கள் ஃபோன் நம்பரெல்லாம் கொடுக்குறோம், நீங்கள் நமக்கு கான்டாக்ட் பண்ணோன்னாக்க வேறு ஏதோ வீல் சேர் அரேஞ்ச் பண்ணுறீங்க, வேறு ஏதோ அரேஞ்ச் பண்ணுறீங்கனாக்க எலெக்ஷன் கமிஷன் நமக்கு அந்த உதவியெல்லாம் கொடுக்கலாம் சொல்லி இவ்வளோ பேர் அவங்களோட பேரெல்லாம் நம்ம பிஎல்ஓ போகும்போது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாக்காளர் பட்டியலில் ஸ்பெசிஃபிக்காக அது மார்க் பண்ணி வைப்போம். அவங்க எப்படி வருவாங்க, எப்படி ஓட் போடுவாங்க, அதெல்லாம் பார்க்குறதுக்கு பண்ணி வச்சுருக்கிறோம். That is for persons with disabilities. இந்த வாட்டி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் சொல்லுவோம், 18லேருந்து 19 வயசு அதில் இருக்கிற வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்க்கும்போது புதுசாக அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்க 526205, 5,26,205, 526205. எஸ், இந்த ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் நம்ம இப்போ சிஇஓ வெப்சைட்டில் அது போட்டிருக்கோம். So very easy to access. வாக்காளர்கள் சரி, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், எனி பர்சன், அது ஓப்பன் access to everybody. நம்ம எந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிலே நம்ம இருக்கிறோமோ அது அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நம்ம பார்க்க முடியும். நம்ம பேர் நம்ம அதில் பார்க்கலாம். Okay, thank you.